Salem குரங்குச்சாவடியில் இதை பண்ணியிருக்கோம். அதாவது நாங்கள் இதை யூடியூப்பில் பார்த்து நாங்கள் ஒரு டிசைன் பண்ணி பண்ணது. கேஸ் safety grill பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணால் சேலத்துக்கு வரவங்க எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது எலி போகாததுக்கு மெஸ்ஸும் ப்ளஸ் இது எடுக்க முடியாத மாதிரி அவுட்ருக்கு முக்காலுக்கு முக்கால் ஸ்கொயர் டியூப் போட்டிருக்கோம். இதோட வெயிட் மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு முப்பது கிலோ வரும். ஏன்னா மொத்த பைப் போட்டிருக்கிறோம். மெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றில் யூஸ் பண்ணியிருக்கோம். இது நல்லா ஹெவியாக இருந்தது. இது வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்ட் வால் பக்கத்தில் இந்த மாதிரி வைக்கிறதுக்கெலாம் இந்த safety grill யூஸ் ஆகும். இதில் வந்து ரெண்டு வச்சுக்கலாம், மூணு வைக்கிற மாதிரி வேணாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் செட்டிங்லாம் போட்டு வெளியே ரெடி பண்ணிக்கிட்டோம். இதில் டம்மி அடைக்கிறது, பின்னாடி புஷ்ஷு வைக்கிறது, தாப்பால்ஸ் வைக்கிறது, ஏர்த்தாள் வைக்கிறது எல்லாமே வந்து நாங்கள் வெளியிலே ஃபஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இதில் கேஸ் வச்சு நாங்கள் செக் பண்ணிக்கிட்டோம். இது கரெக்டாக போகுதா இல்லை எப்படி இருக்குன்ட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டோம் வெளியிலேயே. இது பின்பக்கம், இது வால் சைடு போகிறதுனால இந்த பக்கம் மெஸ்ஸு பைப் எதுவும் வைக்கலை. இதனுடைய அகலம் மூணு அடி, உயரம் மூணு அடி. அந்த சிலிண்டர் வைக்கிற இடம் பார்த்திங்கன்னா செவுத்துலேருந்து வெளியில் ஒன்றரை அடி. அந்த சிலிண்டர் சாயிற இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு பைப் வைக்கணும், அதுவும் வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம கிரில் செட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அது கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு வைக்கணும். அதுமாதிரி கிரில் செட்டு வச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி அந்த இடத்துல கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு அதில் ராடு ஒன்று டென் எம்எம் ராடு ஒன்று உள்ளே அடித்து அதில் வச்சு வெல்டிங் பண்ணிட்டோம்.
அப்போ தான் அந்த வெயிட்டை தாங்கும். நாங்கள் வெளியிலே வச்சு ப்ரைமர் அடித்து அதுக்கு மேலே பெயிண்ட்டும் அடிச்சிட்டோம். திரும்ப இதில் ஃபிட்டிங் பண்ண வாட்டி திரும்ப இன்னொரு கோட்டிங் பெயிண்ட் அடிச்சிருவோம். நாங்கள் ஃபுல் ஒர்க்கும் நாங்களே செஞ்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு gate, grill, shed, Kerala roofing, concrete cutting இந்த மாதிரி எல்லா ஒர்க்கும் நாங்களே பண்ணித்தரோம் Salem த்தில். அதே மாதிரி நாங்கள் கேட் செஞ்சாலும் அதை நாங்களே பெயிண்ட் அடித்து ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துருவோம். கொத்து வேலை இருந்தாலும் நாங்களே பூசியும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இந்த கிரில் வைக்கும்போது ஒரு தடவை வச்சு பார்த்து காடி எடுத்துக்கணும். கரெக்டாக பூசுறதுக்கும் நல்லா கீழேயும் கேப் விட்டுறணும். அதுக்காக காடி எடுத்துக்கணும். தரையிலேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு நாலு இன்ச்சு இது மாதிரி தூக்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா காடி டைரெக்டாக தரையில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கிரில் வச்சு கேஸை வெளியில் வைக்கிறதுனால நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிக்கலாம். சிலிண்ட்ரு நம்ம அடுப்பை விட கொஞ்சம் தொலைவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். இது நிறைய பேர் யூடியூப்பில் செஞ்சுருக்காங்க. அதை பார்த்து ஒருத்தவங்க ரெஃபரன்ஸ் கேட்டதுனால அதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஏதாவது மாடல் இருந்ததுன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாடல் மாதிரியே நாங்களும் கிரில்லு, கேட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு தருவோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொடுக்குற மாடலில் தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் சிங்கார மாதிரியே நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி கிரில் ஃபிட் பண்ணும்போது ரசம் மட்டம் வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூச்சி வேலை செய்யணும். ஏன்னா நம்ம ரசம் மட்டம் வச்சு பூச்சி வேலை செய்யாம விட்டோம்னா அந்த கிரில் வந்து ஏற்றி தாத்தியமாக இருக்கும், ஒரு ஃபினிஷிங்காக இருக்காது. இப்போ நாங்களே காடி எடுத்து நாங்களே அதுக்குள்ளே வச்சு சிமெண்ட் வச்சு பேக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஃபுல் ஒர்க்கும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறதுக்கு முழுசும் பூச்சி வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஒரு தடவை பெயிண்டெல்லாம் டச்சப் பண்ணிவிட்டு கேஸ் தூக்கி உள்ளே ஃபிட் பண்ணியாச்சு. இதுதான் ஃபினிஷிங் வீடியோ. இதில் மெஸ்ஸு ப்ளஸ் முக்காலுக்கு முக்கால் ஸ்கொயர் டியூப் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் கம்பியும் யூஸ் பண்ணலாம், ஸ்கொயர் டியூப் யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு சேஃப்டி கிரில்லு. உங்களுக்கும் வேணும்னா சேலத்துக்கு வரவங்க எங்களுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா இது நீங்கள் வந்து நீங்கள் கையோடு வாங்கிட்டே போயிடலாம். உங்களுக்கு ஆல்ரெடி வெல்டிங் பண்ணி பெயிண்ட் அடித்து நாங்கள் வச்சுருவோம். வேணுங்கிறவங்க எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ரெண்டே நாளில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அதிகபட்சம். நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் காடி மட்டும் எடுத்து நீங்களே ஃபிட்டிங் கூட பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஆர்டர் கொடுத்தா தான் நாங்கள் அதை செய்வோம். Salem மூணு ரோட்டில் தான் நம்ம கடை இருக்குது. நன்றி.